Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் காது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். காது பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், நீங்கள் பிறர் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டாலும் அவர்களுடைய கருத்தை பொருட்படுத்தாமல் உங்கள் சொந்த தீர்ப்பை மட்டுமே கடைசியில் முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். நீங்கள் விரும்பத்தகாத வார்த்தைகளை புறக்கணித்துவிட்டு நீங்கள் கேட்க நினைப்பதை மட்டும் கேட்பீர்கள் என்பதை உணர்த்தியும், பிறருக்கு தெரியாது என நினைக்கும் ஒரு செயல் பிறருக்கு வெளிப்பட்டு அதை அவர்கள் உங்களிடம் கேட்கவிருப்பதை உணர்த்தியும், எனவே உங்கள் சொந்த மறைக்கப்பட்ட விஷயங்களில் கவனமுடன் இருக்க அறிவுறுத்தியும், நீங்கள் மட்டும் பேசிக்கொண்டிருக்காமல் பிறர் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதையும் கவனப்படுத்தி கேட்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உங்கள் காது மிக பெரியதாக இருப்பது போல் கனவில் கண்டால் உங்களை எரிச்சலடைய செய்யும் விஷயங்களை நீங்கள் கேட்கவிருப்பதை உணர்த்தியும், பிறர் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் காரியங்களில் மட்டும் கவனமாக இருக்க கனவு அறிவுறுத்துகின்றது. நீங்கள் அறிந்த ஒருவரின் பெரிய காதுகளை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் அந்த நபருடன் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. உங்கள் காது சிறிய காதுகளைப் போன்று இருப்பதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் மிகவும் பிடிவாதமான குணத்துடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவரின் காது சிறியதாக இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் யாரோ ஒருவரிடம் பேசும்போது இவர் கேட்கிறாரா அல்லது ஒரு வெறும் சுவருடன் பேசுகிறோமா என நீங்கள் தயக்கத்துடன் பேசவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் காது கேட்காதது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இருக்கிறீர்கள், எனவே கவனமுடன் இருக்க கனவு உணர்த்துகிறது. உங்கள் காதுகளை சுத்தம் செய்யும் போது ஏதோ வெளியில் வருவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் குறுகிய வட்டத்திற்குள்ளேயே இருக்கிறீர்கள். உலகம் மிக பெரியது, அதிவேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, எனவே என்ன வாழ்க்கை பாடம் சொல்லப்படுகிறது என்பதை ஆராய்ந்து தெளிவு பெற கனவு உணர்த்துகிறது. உங்கள் வாழ்க்கை துணையின் காதுகளில் இருந்து ஏதோ வருவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் வரவிருக்கும் பிரச்சனைகள், நீங்கள் அவர்களுடன் சரியாக பேசாமல் இருப்பதால் வரும் புரிதல் இல்லாமை போன்ற குழப்பங்கள் வரவிருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையிடம் நேரம் ஒதுக்கி பேச கனவு அறிவுறுத்துகின்றது. உங்கள் காதுகளில் விலையுயர்ந்த காதணிகள் அணிந்திருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் அதிக வருமான உயர்வு மற்றும் செல்வ செழிப்பு பற்றி கனவு உணர்த்துகிறது. காது குத்திக் கொள்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் மற்றவர்களிடம் உங்களுக்கு தெரியாததை கேட்கவும் கற்றுக்கொள்ளவும் மிகுந்த விருப்பம் கொண்டு அறிந்து கொள்வீர்கள் என்பதை குறிக்கிறது.
உங்கள் காது வெட்டப்பட்டு விட்டது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறரை பற்றிய ஏதோ ஒரு துக்கமான செய்தியை கேட்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவரின் காதுகளை இழுப்பது போல் கனவில் கண்டால் யாரோ ஒருவர் உங்களுக்கு செய்த தவறால் நீங்கள் மன வருத்தப்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.